ஓம் சரவணபவ. சரவணபவ ஜோதிட அறிவாலயம் நடத்தும் 40வது மாத இலவச ஜோதிட கருத்தரங்கம் தங்களை அன்புடன் அழைக்கின்றோம். நாள் 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை. இடம் சரவணபவ ஜோதிட அறிவாலயம், பஞ்சமுக விநாயகர் கோவில் எதிரில், வேலூர் பேருந்து நிலையம் அருகில், பரமத்தி வேலூர். நேரம் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை. தங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கும் ஆஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி MA astro அவர்கள், சரவணபவ ஜோதிட அறிவாலயம், பரமத்தி வேலூர். இக்கருத்தரங்கு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பெயரியல் பேராசான் பண்டிட் விஜய் ஐயா அவர்களும், ஜோதிட இளவரசி மணிமேகலை அவர்களும், அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி MA astro அவர்களும், ஜோதிட ரத்னா சீனிவாசன் அவர்களும், ஜிபி புக்ஸ் கணேஷ் அவர்களும், ஜோதிட ஆதித்யா சரவணன்ஜி அவர்களும், ஜோதிட ஆதித்யா லோகநாதன் அவர்களும், ஜோதிட ஆதித்யா அருள்முருகன் அவர்களும், ஜோதிட ஆதித்யா வீரகுமார் அவர்களும் கலந்து கொண்டு ஜோதிடம் மற்றும் வாஸ்து கருத்துக்களை அள்ளி வழங்க உள்ளார்கள். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். அனுமதி முற்றிலும் இலவசம். இக்கருத்தரங்கு விழாவானது நமது Barani Astro world YouTube சேனலிலும் அகோரி அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலிலும் நேரடி ஒளிபரப்பாகும். அனைவரும் கண்டு பயன்பெறுங்கள். ஜோதிட சேவையில் மாணவர்களின் வளர்ச்சிக்காக அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி MA astro அவர்கள், சரவணபவ ஜோதிட அறிவாலயம் நிர்வாகிகள், மாணவர்கள் தொடர்புக்கு 9842995099.